ஃப்ரெண்ட்ஸ், இவர் என்ன பண்றாரு பாருங்க, வீட்டு வேலைக்கார பொண்ணு கிட்ட தப்பா பழகிட்டு இருக்காரு. சடனா அவருடைய ஒய்ஃப் அங்க வந்துடுறாங்க. இங்க என்ன பண்ணிட்டு இருக்க, நான் வெளியே போகணும், வாசிக்கிறேன் போலான்னு சொல்லிட்டு அங்கே இருந்து கூப்பிட்டுட்டு போயிடுறாங்க. அடுத்த நாள் இந்த வேலைக்கார பொண்ணு கூட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்பா அந்த வீட்டு முதலாளியம்மா அந்த பொண்ணை கிட்டத்த உட்கார வச்சு, நீ என் தங்கச்சி மாதிரி, உனக்கு எது வேணாலும் என்கிட்ட கேளு, நான் உனக்கு எல்லாமே பண்றேன்னு சொல்றாங்க. இவ்வளவு பாசமான முதலாளி அம்மாவுக்கு நாம துரோகம் பண்றோமே, இதுக்கப்புறம் இந்த மாதிரி தப்பா பண்ணக்கூடாதுன்னு அந்த வேலைக்கார பொண்ணு நினைக்கிறாங்க. ஆனா அந்த வீட்டு முதலாளி இந்த வேலைக்கார பொண்ணு கிட்ட கண்டினியூஸா தப்பா நடந்துட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் இந்த மாதிரி பண்ணாதீங்கன்னு அந்த பொண்ணு சொன்ன உடனே, ஓ அப்படியா, இதுக்கப்புறம் இந்த வீட்டில் உனக்கு வேலை கிடையாதுன்னு சொல்றாரு. வேலை இல்லைன்னு உறுதியாச்சு. முதலாளி அம்மா கிட்ட எல்லா உண்மையும் நான் சொல்லிட்டு தான் போகணும் போயிட்டு உண்மை எல்லாத்தையும் சொல்றாங்க. இவர் சடனா உள்ள இருந்து வெளியே வந்து அவ சொல்றது எதையுமே நம்பாத, அவளை நாம அதிகமாக வேலை வாங்குறதால நம்ம பிரிக்க இந்த மாதிரி சதி திட்டம் தீட்டிட்டு இருக்கா, அதனால அவளை முதல்ல வீட்டை விட்டு வெளியே அனுப்புனாதான் நாம ரெண்டு பேரும் சந்தோஷமா இந்த வீட்டில் வாழ முடியும்னு சொல்றாரு. உடனே அவருடைய மனைவி சொல்றாங்க, வீட்டை விட்டு வெளியே போக வேண்டியது அந்த பொண்ணு கிடையாது, நீ தான். ஏற்கனவே பக்கத்து வீட்டாமா நீ இந்த பொண்ணு கிட்ட தப்பா நடந்துட்டு இருக்கிறத பார்த்துட்டு என்கிட்ட சொல்லிட்டாங்க, கையும் காலும் பிடிக்கிறதுக்காக தான் இவ்வளவு நாளாக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், இதுக்கப்புறம் இந்த வீட்டில் உனக்கு இடம் கிடையாது, தயவு செஞ்சு இதுக்கப்புறம் இந்த வீட்டு பக்கம் வந்துடாதுன்னு சொல்லி துரத்தி விட்டுறாங்க.